அனைவருக்கும் வணக்கம். பாவேந்தர் பாரதிதாசன் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு தமிழ் வார விழா பேச்சு போட்டி நடக்குது. இதுல வந்து வெள்ளையம்மாள் அவர்கள் வந்து தமிழ் பேச்சு போட்டியில கலந்துக்கிறாங்க. அவங்க வந்து திடீர்னு ஒரு தலைப்பு கொடுத்தேன், பாவேந்தர் பாரதிதாசன் பற்றிய சில குறிப்புகள் சொல்லுங்கப்பானோன்னா அவங்க ப்ரிப்பேர் பண்ணி சொல்றாங்க. சொல்லுங்கடா.
அனைவருக்கும் வணக்கம். இன்று பாவேந்தர் பாரதிதாசன் பிறந்தநாளை முன்னிட்டு நம் அய்யங்கோவில்பட்டி மையத்தில் தமிழ் வார விழா கொண்டாட இருக்கிறோம். அவரை பற்றி சிலவற்றை உங்கள் முன் கூற வந்துள்ளேன். புரட்சி கவிஞர் எனவும் பாவேந்தர் எனவும் புகழப்படுபவர் பாரதிதாசன். இவர் தம் இயற்பெயர் சுப்புரத்தினம். பெற்றோர் பெயர் லக்குமி கனகசபை. இவர் பிறந்த ஊர் புதுச்சேரி. பாரதியாருடன் கொண்ட நெருங்கிய தொடர்பினால் சுப்புரத்தினம் என்னும் தன் இயற்பெயரான மாற்றி பாரதிதாசன் என மாற்றிக்கொண்டார். இதழ் வந்து குயில். இவர் பிசிராந்தை என்ற நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது பெற்றவர். புரட்சி கவிஞர் என்று அண்ணா அவர்களால் புகழப்படுபவர். இவர் வாழ்ந்த காலம் 1891 முதல் 29/4/1891 முதல் 21/4/1964 வரை. இவரை பற்றி பேச வாய்ப்பளித்த இம்மைய ஆசிரியர் அவர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாரும் கிளாப் பண்ணுங்க, நல்லா கிளாப் பண்ணுங்க. சூப்பரா சொல்லிட்டாங்க பாவேந்தர் பாரதிதாசன் பற்றி நமக்கு சில குறிப்புகளை. வெள்ளையம்மாள் அவர்களுக்கு ரொம்ப மிக்க நன்றி. பேச்சு போட்டியில வெள்ளையம்மா வாங்கடா, வாங்க வாங்க.